அன்பான வணக்கம். நோக்கம் பெரியார் தொடங்கிய இயக்கம் நூறாண்டை கடக்கிறது, நூறாண்டு ஆண்டு தொடர்கிறது. பெரியார் இயக்கம் தொடங்கிய போது பெரியாருக்கு முன்ன இயக்கம் ஏதாவது இருந்ததா தமிழுக்குன்னா இல்லாமல்லாம் இல்லை. நீதி கட்சி இருந்தது. ஏன் நீதி கட்சியிலே இருந்து சுயமரியாதை இயக்கம் என்று ஒன்றை பெரியார் தொடங்க வேண்டும் என்று நினைத்தார் என்றால், நீதி கட்சி படித்தவர்களுக்கும் பணக்காரர்களுக்கும் மட்டுமே உழைத்தது, வேலை செய்தது, அதற்காகவே நேரத்தை செலவிட்டது. ஏழை எளிய பாட்டாளி மக்களுக்கான வேலையை செய்ய எந்த இயக்கமும் இல்லை, எனவே ஒரு இயக்கத்தை தொடங்குகிறேன் என்று இருபத்தி ஐந்திலே தொடங்கிய இயக்கத்துக்கு பேர் சுயமரியாதை இயக்கம். அந்த இயக்கம் தொடங்கி செய்த வேலை இருக்குல்ல, அந்த வேலைகள் தான் இன்றைக்கும் நாம தலைநிமிர்வோடு நாட்டில் நடமாடக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறது. ஆனா நாம அதை சொல்லிக் கொண்டு பெரியாரை உலகம் முழுக்க கொண்டு போயிட்டோம் என்று பெருமைப்படக்கூடிய நாம பக்கத்தில் இருக்க ஊருக்கு கூட இன்னும் கொண்டு போய் சேர்க்க முடியாத அவல நிலையில இருப்பதை எப்பவாவது எண்ணி பார்த்திருக்கோமான்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கும் இதுதான் நிலைமை. தமிழ்நாட்டுடைய இலக்காக எது இருக்க வேண்டும் என்று பெரியார் வரையறை செய்தார். ஆனால் பெரியாரை பின்பற்றி வந்தவர்கள் அதை தொடர்ச்சியாக செய்தோமான இன்னைக்கு வரைக்கும் செய்யல. பெரியாருக்கு இருந்த துணிவு, பெரியாருக்கு இருந்த நேர்மை, பெரியாருக்கு இருந்த ஒழுக்கம், பெரியாரை பேசுகின்ற, பெரியாரை நம்புகின்ற, பெரியாரின் கரம் பிடித்த அதற்கு பின்னால் வந்த பலருக்கும் இல்லை என்பதால் தான் இன்னைக்கு இப்படிப்பட்ட கீழ்நிலையில இருக்கும். ஏன் பெரியாருக்கு அந்த மிகப்பெரிய துணிவு இருந்ததுன்னா அவர் எதையும் எதிர்பார்த்து செய்யல. பெரியாரிடம் எனக்கு ஜாதி பற்று உண்டா? எனக்கு ஜாதி பற்று இல்ல. மத பற்று உண்டா? மத பற்று இல்ல. கடவுள் பற்று உண்டா? கடவுள் பற்று இல்ல. மொழி பற்று உண்டா? மொழி பற்றும் இல்ல. எனக்கு இருக்கக்கூடிய ஒரே பற்று மாநில பற்று என்று சொன்ன முதலும் கடைசியான தலைவன் இந்த மாநில பெரியார் மட்டும்தான். எங்கேயாவது பெரியாரின் வாகனம் நாட்டை ஆண்ட முதல்வர்கள் தொடங்கி யாரின் வீட்டின் வாசல் முன்னால் நின்றதாக வரலாறு படிச்சிருக்கோமா? பெரியாரை தேடி முதல்வர் வந்த வரலாறு இந்த தேசத்தில் பெரியாருக்கு மட்டும்தான் இருந்துச்சு. எப்படி இந்த மக்களை ஆட்சி நடத்துகின்றவர்கள் ஆள வேண்டும் என்று சொல்லி தந்த தலைவனாக பெரியார் மட்டும்தான் இருந்தார். பெரியாருக்கு பின்ன அந்த வேலையை முழுசா யாரும் செய்யாதனால இன்னைக்கு நாம தெருக்கள் முழுக்க கூடி கூடி பெரியார் பிறந்தநாளை பேசுறோம், பெரியாரை கொண்டாடுகிறோம். ஆனால் நம்முடைய இலக்கு எதை நோக்கியதாக இருக்க வேண்டும் என்பதை ஒரு முறை வரையறை செய்துங்க. பெரியார் விரும்பிய சாதியற்ற, சாதி பேதமற்ற, ஏற்ற தாழ்வற்ற சமதர்ம நோக்கு உடைய ஒரு சமுதாயத்தை உருவாக்குகின்ற தமிழ் தேசியம் இருக்கிறதுல, அந்த தமிழ் தேசியத்தை முன்னெடுக்க வேண்டிய அவசியம் இப்போது வருகிறதா இல்லையா? மற்றவர்கள் பேசிய தமிழ் தேசியவாதிகளோடு நாம் மேடையில பகிர்வோமா? பெரியாரியவாதிகள் பகிர மாட்டோம். ஏன் சகோதரர் திருவோடு மேடையை பகிர்வோம் என்றால், திராவிடத்தின் வழி பெரியாரின் தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கக்கூடிய ஆற்றல் மிக்க தோழராக அவர் இருக்கிறார் என்கின்ற அந்த அந்த ஒரு புள்ளியில தான் அவரோட இணைகிறோம். அப்ப அந்த புள்ளியை இன்னும் வேகமா கொண்டு போய் சேர்க்கணும்ல. திராவிட இயக்கம் இந்த நாட்டில் பல்வேறு விளைவுகளை செய்திருக்கிறது. ஆனால் அந்த விளைவுகளை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. கடமையிலிருந்து நாம பின்தங்கிட்டோங்கிறதான சுந்தரமூர்த்தி உரை சொல்லுச்சு.
ஆர் எஸ் எஸ் தொடங்கப்பட்ட நோக்கம் ஆர் எஸ் எஸ் முன்ன இந்து மகாசபா இருந்துச்சு. ஆனா ஏன் ஆர் எஸ் எஸ் தொடங்கினார்கள் என்றால், ஆர் எஸ் எஸ் தொடங்குவதற்கு முன்ன இந்து மகாசபை எப்படி நீதி கட்சி படுத்த இடத்திலே மட்டும் இருந்ததோ அப்படித்தான் இந்து மகாசபா இருந்தது. ஆனால் வீட்டிலே இருக்கக்கூடிய பிள்ளைகளிடத்திலே போய் இந்து மத கருத்தை சொல்ல வேண்டும் என்ற மனநிலையை உருவாக்குவதற்காக தொடங்கப்பட்ட அமைப்பு ஆர் எஸ் எஸ். அந்த அமைப்பு தான் வேலையை சரியா செய்து அவன் தொடர்ச்சியா பள்ளிக்கூடம் முழுக்க படையெடுக்கிறான். ஆனா நாம எங்க நோக்கி படையெடுக்கணும்னு யோசிச்சு பாருங்க. நாம சாராய கடையும் சினிமா தேட்டரையும் தவிர எந்த இழவை நோக்கியும் படையெடுத்து வரலாறே இல்லையே. நம்ம சமூகம் அப்படித்தானே சீரழிந்து போனது. நேற்றைக்கு பெரியார் எதையெல்லாம் செய்துவிட்டு நம்மிடத்திலே விடுதலை என்ற உணர்வை கொடுத்து விட்டு போனாரோ அதெல்லாம் தொலைச்சமா இல்லையா? இன்னைக்கு உணவகத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். நேற்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல பொது பந்தியில காங்கிரஸ் நடத்திய மாநாட்டுல தஞ்சாவூர் பக்கத்துல உள்ள நீடாமங்கலத்துல பொது பந்தியில எல்லாரும் சாப்பிட வாங்கன்னு மேடையில அறிவிப்பு செய்ததை கேட்டு போன இருபது ஆதி திராவிட தமிழ் தோழர்களை மொட்டையடிச்சு அவர்களுக்கு சாணிப்பால் ஊத்தி அவர்களை கொடுமைப்படுத்திய வரலாறு இந்த மண்டலம் நடந்துச்சு. அவர்களை பற்றிய செய்திகளை உலகுக்கு கொண்டு வந்து அவர்களுக்கான நீதியை பெற்று தந்த பெருமைக்குரிய தலைவர் பெரியார், இயக்கம் திராவிட இயக்கம். ஆனா இன்னைக்கு நாம உணவு விடுதியில் என்ன பண்றோம்? உணவு விடுதியை பத்தி இன்னைக்கு பேசிட்டு இருக்கோமே. இந்த நாட்டுல இன்னைக்கும் ஆனந்த பவனுக்கோ அல்லது நம்முடைய தோழனுக்கோ வரக்கூடிய இந்த சங்கடங்கள் ஒருபோதும் ஆரிய பவனுக்கு வரவே இல்லையே. இப்ப ஆரிய பவன் இன்னைக்கு சிறப்பா நடக்குது, ஐயங்கார் பேக்கரி இன்னைக்கு சிறப்பா நடக்குது, அங்க இப்படிப்பட்ட சிக்கல் வர்றது இல்லையே. அப்ப அவனுக்கு இருக்கக்கூடிய சிக்கல் எல்லாம் எதுவாக இருக்கிறது என்றால் சமத்துவம். இந்த வேலையை இவன் தான் செய்ய வேண்டும் என்ற வர்ணாசிரம சிந்தனையை மீறி எல்லோரும் வந்துடணும் என்கின்ற அந்த உணர்வு, அந்த உணர்வை இன்னும் பூர்த்தியிட்ட வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிறது. பெரியாரின் பிறந்த நாளிலே நாம் எடுக்க வேண்டிய உறுதிமொழி எதுவாக இருக்க வேண்டும் என்றால், பெரியார் காண விரும்பிய தமிழ் தேசியம் என்ற அந்த சொல்லாடலோடு கூடிய சுத்த தமிழ்நாட்டிற்கு, தமிழர்களுடைய சுயாட்சி கூடிய தமிழ்நாட்டிற்கு எது இலக்காக இருக்கும் என்றால், சாதி ஒழிந்து அனைவரும் சமமாக சமத்துவமாக வாழ வேண்டும் என்ற அந்த நிலை வர வேண்டும் என்ற அந்த கனவை நோக்கி நடப்போம். அதற்கான முதல் படியை இந்த பெரியார் பிறந்த நாளாக நமக்கு வழங்கட்டும் என்ற உணர்வை உங்களிடத்தில் விதைத்து இந்த நிகழ்வை சிறப்பாக ஏற்பாடு செய்த தோழர் அருணாராயணன் காப்பா உள்ளிட்ட அத்துணை தோழர்களுக்கும் மேற்பதில் தோழர்களுக்கும் எஞ்சார்ந்த வாழ்த்தையும் பாராட்டையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
நாம தான் காட்டு மிராண்டிகள். ஐநூறு கோடி மக்கள், நானூத்தி ஐம்பது கோடி மக்கள் உள்ள உலகம்னா அதுல நாமெல்லாம் காட்டு மிராண்டிகள், கீழ் மக்கள், ஈன ஜாதி மக்கள், ஆம்பளை மாத்திரம் மேல ஜாதி இல்லை, பொம்பளைகள்லாம் விபச்சாரி மக்கள். சாஸ்திரப்படி கடவுள் கட்டளைப்படி எவன் சிந்திச்சா அதனால மக்களிடத்துல பெரிய வேலை செய்ய வேண்டியது. பத்துக்கிட்டு போட்டாகாது, மருந்து கிருந்து கொடுத்தாகாது, கிழிக்கணும். மேஜர் ஆபரேஷன் பண்ணா தான் நம்ம புத்தி உருப்படி ஆகும்.